விஜய் வந்து புத்தகம் வெளியிட்டதற்கு பிறகுதான் அம்பேத்கரை எல்லோரும் மதிக்கிறார்கள் என்றால் thirumavalavan உடைய பணி இந்த நாட்டில் எதையுமே செய்யலையா?
இல்ல, அவருடைய மனசாட்சி இங்கதான் இருக்கும்.
ஆதவ அர்ஜுனா வருகிற வரைக்கும் thirumavalavan உக்கு மனசாட்சி கிடையாதா?
இல்ல, அவரு விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக அந்த விழாவுல கலந்துக்கல.
ஆமா.
அவரு
அப்படியானால் கொச்சைப்படுத்தலாமா? வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுங்கிறது ஒரு முகமூடி தானே.
ஒரு தலித் அல்லாதவர் அந்த நூலை வெளியிடுகிறார், அம்பேத்கர் நூலை வெளியிடுகிறார்ன்றது ஒரு சமூக மாற்றம்.
ஏன் த கலைஞர் தலித் அல்லாதவர் தான், கலைஞர் தலித் அல்லாதவர் தான், பெரியார் தலித் அல்லாதவர் தான். அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் எப்போ வந்தது? கீரிப்பட்டி பாப்பாப்பட்டியில் தேர்தலே நடக்க முடியாது என்று சொன்னபோது யார் நடத்தினார்கள்?
காஞ்சி மகா பெரியவர் வந்து நல்லவர் தான் அப்படின்னு
அதை அதை கவனிக்கணும். அம்பேத்கர் விழாவில் வந்து பெரியவாள் நாளில் வரணும்னு சொல்றதுங்கிறது அம்பேத்கரையும் சேர்த்து கொச்சப்படுது. தோழர் ஆடூர் ஷானவாசை மிக காட்டமாகவும் கடுமையாகவும் சரியாகவும் சொல்லியிருக்கிறார். ஏன் ஆடூர் ஷானவாஸ் சொல்ல வேண்டியிருக்குன்னா, சிறுத்தைகள் அமைப்பில் அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர்.
அவர் விஜய கூத்தாடிங்கிறாரு.
கூத்து என்பது நல்ல தமிழ் சொல். மணிப்பூரில் எத்தனை பெரிய கலவரம், கொலைகள், அதையும் வேங்கை வயலையும் ஒப்பிடுவது மணிப்பூரை சாதாரணமாக்குவது.
ரெண்டுமே சமூக நீதி சார்ந்தது.
கண்டிப்பாக நான் வேங்கை வயலை புறக்கணிக்கல. அம்பேத்கர் என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கும் மன்னராட்சி ஒழிப்புக்கு என்ன தொடர்பு இருக்கு? அது திட்டமிட்ட
இல்ல, அம்பேத்கர் விழால அரசியல் இல்லாம எப்படி அப்படின்னு கேக்குறாருல.
கண்டிப்பாக இல்லை. இவர் ஊழல் அடிக்கடி பேசுவது அந்த சிக்கிம் லாட்டரி ஊழலையும் சேர்த்திருக்குமா? விஜய் அடிக்கடி பேசுவது கருப்பு பணத்தையும் சேர்த்திருக்குமா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா, அதை வந்து விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனமும் இணைந்து நடத்தினாங்க. அதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அந்த புத்தகத்தை வெளியிட்டு பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan பங்கேற்பதாக இருந்தது. அது ஒரு நாளேடு அரசியலாக அதை மாற்றிவிட்டது அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கையும் thol thirumavalavan அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதை குறித்து ஒரு பெரிய விவாத பொருள் வெடிச்சிருக்கு. கூட்டணி கட்சிகளின் அழுத்தத்தின் காரணமாகத்தான் thol thirumavalavan அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வரல அப்படின்னு விஜய் பேசினதும் கூட ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. அந்த நிகழ்ச்சியை எப்படி பாக்குறீங்க?
அந்த நிகழ்ச்சியை வலையொலியில் நான் பார்த்தேன். அவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பேச்சு கேட்டேன். ஆதவ் அர்ஜுனா அந்த நூலினுடைய தொகுப்பாசிரியர், அவருடைய உரை ஒரு ஏறத்தாழ இருபத்தி நான்கு நிமிடங்கள் முழுமையாக கேட்டேன்.
நீதியரசர் சந்துரு அவர்களின் உரையும் கேட்டேன். இன்னும் செல்லுடைய பேச்சு மட்டும் இன்னும் கேட்கல, நேரம் இல்லை. மற்ற மூன்று பேச்சுகளையும் கேட்டேன். அவர் ஆனந்த விகடன் குழுமத்தின் தலைவர் ப சீனிவாசன் என்னுடைய வரவேற்புரையும் கேட்டேன். எனக்கு அதில் என்ன தோணுச்சுன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர், அந்த புத்தகம் கட்டுரைகளின் தொகுப்பா ஆய்வு நூலா? நீங்களும் அந்த நிகழ்ச்சி பூரா பார்த்துருப்பீங்க அல்லது கேட்டிருப்பீங்க.
இல்ல, அது கட்டுரைகளின் தொகுப்பு தானே.
தொகுப்பு அது. அதை பற்றி, அந்த புத்தகம் பற்றி அந்த விழாவில் என்ன சொல்லியிருக்காங்க? புத்தகம் பற்றி விமர்சனம் வந்திருக்கா?
விஜய கூட பேசினார் அந்த புத்தகத்துல, எனக்கு பிடிச்ச கட்டுரைன்னு சொல்லி ஒண்ணு பேசினாரு.
பேசினார். ஆக மொத்தம் அந்த புத்தகம் பற்றிய நூ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த நூல் பற்றிய செய்திகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு, அம்பேத்கரே பின்னுக்கு தள்ளப்பட்டு, நடப்பு அரசியல் தான் அதில் வந்தது. ஒரு வேளை நான் சந்துரு அவர்களின் பேச்சை கேட்கலன்னா முற்றுமாக அம்பேத்கர் அந்த விழாவில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் நான் கருதுவேன். சந்துரு அவர்கள் ரொம்ப அரிய செய்திகள் அம்பேத்கரை பற்றி சிலவற்றை அவர் சொன்னார். அது மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய செய்தி. நான் இரண்டு நாட்களுக்கு முன்பே ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கிறேன். மிக வருத்தத்தோடு ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், நான் ஒரு பிச்சை பாத்திரத்தோடு காத்திருக்கிறேன்னு அவ்வளவு பெரிய அறிஞர் இந்த தேசத்தில் சொல்ல நேர்ந்தது. ஐம்பத்தி ஆறில் அம்பேத்கர் இறந்த பிறகும் அவருடைய எழுத்துகள் வெளிவரவில்லை. அவருடைய காலத்தில் வெளிவரவே இல்லை. அதற்கு பிறகு மராத்திய அரசிடம் அது கொடுக்கப்பட்டு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் எல்லாமே எதை ஒட்டி வருகிறதுனா அம்பேத்கரின் நூற்றாண்டு விழா, அது தொண்ணூற்றி ஒன்றில் அதை ஒட்டித்தான் வருகின்றன. இந்த செய்திகளையெல்லாம் சந்துரு அவர்கள் நினைவுபடுத்தினார். இருக்கட்டும், நான் சொல்ல வருகிற செய்தி என்ன என்றால், அந்த விழாவினுடைய நோக்கமே கூட்டணிக்கு எதிரானது என்றெல்லாம் சொல்கிறார்கள். எனக்கு அதெல்லாம் இரண்டாம் கட்டத்தில் இருக்குது. அது திருமாவளவனை இழிவுபடுத்துவதற்காகவே அந்த கூட்டத்தில் விஜயும் ஆதவ அர்ஜுனாவும் பேசியிருக்கிறார்கள் என்றுதான் எனக்கு அந்த பேச்சுகளை கேட்கிற போது எனக்கு படுகிறது. நீங்கள் சொன்ன செய்தியவே நீங்கள் அதற்கு முதல் வரியை சேர்த்து பாருங்கள். thirumavalavan பற்றி விஜய் சொன்னார். என்ன சொன்னார் என்றால், கூட்டணிக்காக அந்த அழுத்தத்திற்காக, அதற்கு முந்தைய வரியை நீங்கள் கவனிக்கணும். அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு, அதாவது thirumavalavan அம்பேத்கரை மதிக்கலை, கூட்டணி தான் மதிக்கிறார். விஜய் என்ன சொல்ல வர்றார், அதாவது திருமாவளவனைத்தான் குறிவைத்து அந்த கூட்டம் தாக்குகிறது. ஆதவ அர்ஜுனா என்ன பேசுகிறாருன்னா, இந்த வெளியீட்டு விழா அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதான் அமைச்சர்கள்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லி மாலை அணிவிக்கிறார்கள். இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, இதற்கு முன்னால் அம்பேத்கர் சிலைக்கு அமைச்சர்கள் யாரும் மாலை அணிவித்தது இல்லையா? திமுக இல்லை, அதிமுக அரசுலேயும் கூட அணிவித்தது இல்லையா? ஆனால் அப்படி சொன்னால் கூட என்ன சொல்லியிருக்க வேண்டும்?
நீங்கள் விஜய் புத்தகம் வெளியிட வந்ததற்கு பிறகுதான் அம்பேத்கருக்கு மதிப்பு வருகிறது என்றால் thirumavalavan இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தைந்து ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிற கட்சிக்கு எந்த மதிப்பும் இல்லையா? thirumavalavan அம்பேத்கரை நாட்டில் பரப்பவே இல்லையா? விடுதலை சிறுத்தைகளுக்கும் அம்பேத்கருக்கும் தொடர்பே இல்லையா? விஜய், அதுவும் விஜய் என்ன பண்ணிட்டார் அம்பேத்கருக்கு? ஒரு நூல் வெளியிட விஜய் வந்தவுடன் எல்லாம் மாறுகிறது என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவ்வளவு வருஷம் என்ன பண்ணுச்சு?
இல்ல, ஒரு தலித் அல்லாதவர் அந்த நூலை வெளியிடுகிறார், அம்பேத்கர் நூலை வெளியிடுகிறார்ன்றது ஒரு சமூக மாற்றம்.
ஏன் த கலைஞர் தலித் அல்லாதவர் தான், கலைஞர் தலித் அல்லாதவர் தான், பெரியார் தலித் அல்லாதவர் தான். இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் சொல்கிறேன், மயிலாடுதுறையில் பெரியார் பேசின பேச்சு இப்போதும் இருக்கிறது. இங்கே இருக்கிற நீங்களெல்லாம் நம் கட்சியிலும் இருக்கலாம், அம்பேத்கர் அவர்களின் கட்சிக்கும் போகலாம், அவர் பெற்று தருகிற நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த உரிமை உங்களுக்கு உண்டு. இன்னமும் சொன்னால் அம்பேத்கர் உங்களுக்கு மட்டும் தலைவர் இல்லை, எனக்கும் அவர்தான் தலைவர். பேசியவர் பெரியார் தலித் அல்ல, பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் அல்ல. நாற்பத்தி அஞ்சு மயிலாடுதுறை கூட்டம் இது. அது வரைக்கும் பெரியார் எந்த இடத்திலும் யார் ஒருவரையும் தன்னுடைய தலைவர் என்று சொன்னதில்லை. நீங்கள் பெரியாருடைய மொத்த எழுத்துக்களையும் பேச்சுகளையும் பார்க்கலாம். ஒரே ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் அவர் சொல்கிறார், அம்பேத்கர் எனக்கும் தலைவர் தான் என்று சொல்கிறார். இரண்டு பேரும் அந்த பர்மாவில் நடந்த மாநாட்டில் சந்தித்த போதும் இரண்டு பேரும் சிரித்து அளவளாவி பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் யார் தமிழ்நாட்டில் அம்பேத்கரை அறிமுகப்படுத்தினார்கள்? அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் எப்போ வந்தது? யார் சூட்டினார்கள்? கீரிப்பட்டி பாப்பாப்பட்டியில் தேர்தலே நடக்க முடியாது என்று சொன்னபோது யார் நடத்தினார்கள்? நீங்கள் எல்லாவற்றையும் கவனித்து பார்த்தால் நம்முடைய தோழர் ஆடூர் ஷானவாசை மிக காட்டமாகவும் கடுமையாகவும் சரியாகவும் சொல்லியிருக்கிறார். ஏன் ஆடூர் ஷானவாஸ் சொல்ல வேண்டியிருக்குன்னா, சிறுத்தைகள் அமைப்பில் அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர், ஆதவ் அர்ஜுனா ஒரு துணை பொதுச் செயலாளர். எனவே அவர்கள் கட்சியிலிருந்தே அந்த மறுப்பு வந்திருக்கிறது. இவர் கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார், நான் அது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க இருக்கிறேன் என்று thirumavalavan சொல்றார். எனக்கு கூட்டணி கூட்டணிகள் சேரும் பிரியும், அது ஒன்றும் பெரிய செய்தி அல்ல. thirumavalavan திமுக கூட்டணியில் சிறுத்தைகள் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா கூட அதிமுக கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க, இரண்டு திராவிட கட்சிகளும் வேண்டாம் என்று மக்கள் நல கூட்டணியிலையும் இருந்திருக்கிறாங்க. ஆனால் கூட்டணிகள் தேர்தல் நேரத்தில் சேரும் பிரியும், நான் அதை பெருசாக கருதலை. ஆனால் இந்த மண்ணில் தொடர்ந்து பட்டியலின மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் thirumavalavan ஐ கொச்சைப்படுத்துகிற வகையில், இழிவுபடுத்துகிற வகையில் ஆதவ் அர்ஜுனாவை எப்படி பேசலாம்? விஜய் வந்து புத்தகம் வெளியிட்டதற்கு பிறகுதான் அம்பேத்கரை எல்லோரும் மதிக்கிறார்கள் என்றால் thirumavalavanனுடைய பணி இந்த நாட்டில் எதையுமே செய்யலையா?
இல்ல, அவருடைய மனசாட்சி இங்கதான் இருக்கும்.
மனசாட்சி இன்னைக்கு இங்கே இருக்கு, நேற்றைக்கு வரைக்கும் இல்லையா? நேற்றைக்கு வரைக்கும் மனசாட்சியே இல்லாமல் இருந்தாரா thirumavalavan? ஆதவ அர்ஜுனா வருகிற வரைக்கும் thirumavalavanனுக்கு மனசாட்சி கிடையாதா? ஆதவ அர்ஜுனா வருகிற வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் இந்த நாட்டில் எதையுமே செய்யலையா? எப்படி அப்படிப்பட்ட ஒரு பேரியக்கத்தை அவர் கொச்சைப்படுத்தலாம்னு நான் கேட்குறேன். நீங்கள் திமுகவை எதிர்க்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆதவ அர்ஜுனா எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், எனக்கு அதில் பிரச்சனையே இல்லை. ஏனென்றால் விஜயும் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வர இயலாத அளவுக்கு thirumavalavan என்று சொன்னால் திருமாவளவனுக்கு அம்பேத்கர் முக்கியம் இல்லை, கூட்டணி தான் முக்கியம்னு விஜய் சொல்றார்.
இப்ப ஆளூர் ஷானவாஸ் பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா? அவர் புதிய தலைமுறை விவாதத்துல பேசுனது. அவர் விஜய கூத்தாடிங்கிறாரு. அந்த சொல்லாடல் சரின்னு நினைக்கிறீங்களா?
கூத்து என்பது நல்ல தமிழ் சொல். பழைய சங்க இலக்கியங்களில் பத்து பாட்டில் ஒன்றில் கூத்தராற்றுப்படை, அதை அதற்கு பெயரே கூத்தராற்றுப்படை. அதை மலைபடுக டாம் என்று இன்னொரு பெயரும் உண்டு, கூத்தராற்றுப்படை. கூத்தர் என்பது குறைவான சொல் அல்ல, இயல் இசை கூத்து என்பதுதான். நாடகம்னு பின்னாடி சொன்னோம், இயல் இசை கூத்து தான். கூத்து நம்முடைய கலை. ஒருவர் கூத்தில் ஆடுகிறவராக இருப்பது எந்த குறையும் இல்லை. எந்த தொழிலை யார் செய்தாலும் அது இழிவானது அல்ல. நான் ஒரு கூத்தாடி,
நே நேத்து வந்த கூத்தாடி அப்படின்னு சொல்றது.
அதாவது நேற்று வந்தங்கிறத அதை குறிச்சுங்க, அதில் முக்கியம் கூத்தாடி அல்ல. இதுவரைக்கும் அரசியல் பற்றி எதுவும் பேசாத நேற்று வந்த ஒருவர் சொன்னதால் எல்லாம் மாறிவிட்டது, அமைச்சர்கள் மாறிவிட்டார்கள்னு ஆதவர்ஜனா சொல்லுவது என்ன நியாயம் என்பதுதான் நான் கேட்குற கேள்விதான் ஆளூர் ஷானவாசும் கேட்கிறார். அப்படியானால் சிறுத்தைகள் எதுவுமே செய்யலையான்னு அவரும் கேட்கிறார். எனக்கு அடிப்படையான கேள்வி அதுதான். நான் இன்னமும் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன், திராவிடர் கழகம், திமுக, ஐயா நெடுமாறன் அவர்கள், வைகோ, கொளத்தூர் மணியண்ணன், ராமகிருஷ்ணன் எல்லோரும் ஈழத்திற்காக கருத்து பரப்புரைகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் பட்டியலின மக்களிடம் மூலை முடுக்குகளிலெல்லாம் ஈழப் போராட்டத்தை கொண்டு சேர்த்த பெருமை திருமாவளவனுக்கு உண்டு. நீங்கள் திருமாவளவனுடைய பணியை அப்படி ஒன்றுமே இல்லை என்று ஆதவர்ஜுனாவும் விஜயும் வந்து சொல்லிட முடியாது. ஆதவர்ஜுனா எனக்கு வருத்தமே அதுதான். ஆதவர்ஜுனா ஏன் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பையும் திருமாவளவனையும் இப்படி கொச்சைப்படுத்துகிறாருங்கிறது தான் எனக்கு இருக்கிற கோபம்.
இல்ல, அவரு விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக அந்த விழாவுல கலந்துக்கல.
ஆமாம், அப்படியானால் கொச்சைப்படுத்தலாமா?
அவரு
வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுங்கிறது ஒரு முகமூடி தானே. நீங்கள் நேர்மையாக நீங்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய துணை பொதுச் செயலாளர் தானே. அந்த பொறுப்பில் இருந்து கொண்டு அந்த கட்சியை கொச்சைப்படுத்துவது என்ன நியாயம்? நீங்கள் கூட்டணியை உடைக்கிறது அதற்கு பிறகு அவர் கட்சியையே இழிவுபடுத்துகிறார்.
இல்ல, அவர் கேட்ட கேள்வின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப விஜயும் கூட அதை கேட்கிறாரு. இப்ப மணிப்பூர்ல எப்படி வந்து வன்முறை நடக்குதோ, இங்கேயும் வந்து அதே மாதிரி வேங்கை வயல் விஷயத்துல என்ன தீர்வு கண்டாங்க திராவிட மாடல் அரசுன்னு கேட்கிறாரு.
மணி அதாவது மணிப்பூர் கலவரமும் வேங்கை வயலில் நடந்த அந்த நிகழ்ச்சியும் சமமானது. அப்படி யாராவது சொல்வார்களானால், அதாவது வேங்கை வயலில் நடந்தது எத்தனையோ காவல்துறை புலன் விசாரணைகள் நடந்தன. அதில் பல செய்திகள் நாங்கள் எங்கள் சமூக நீதி கண்காணிப்பு குழு சார்பாகவே ஒரு குழுவை அனுப்பி வைத்தோம். அந்த மக்களே சிலவற்றை சொல்லுவதற்கு தயங்குகிறார்கள். அதில் வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அந்த புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரோடு நானே பேசினேன். எனவே அதில் எதுவுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, மணிப்பூரில் எத்தனை பெரிய கலவரம், கொலைகள், அதையும் வேங்கை வயலையும் ஒப்பிடுவது மணிப்பூரை சாதாரணமாக்குவது.
இல்ல, ரெண்டுமே சமூக நீதி சார்ந்தது.
கண்டிப்பாக நான் வேங்கை வயலை புறக்கணிக்கலை, அது கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அதில் தாமதம் நிகழ்ந்திருக்கிறது, அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் அதை கொண்டு போய் மணிப்பூர் கலவரத்தோடு ஒப்பிடுவது என்ன நியாயம்? நீங்க பலவற்றை எண்ணி பார்க்கணும். அதை வச்சுனா திரும்ப திரும்ப இந்த ஊழல் ஒழிக்கணும் ஒழிக்கணுங்கிறார். எதை மனத்தில் வைத்து கொண்டு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த சிக்கிம் லாட்ரியில் ஒரு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஊழல் ஒன்று இன்னமும் நிலுவையில் இருக்கு. இப்போ கூட அவருடைய மாமனார் வீட்டில் அதற்கான சோதனைகள்லாம், ஒருவேளை அவர் மாமனார் அவருக்குள்ளே ஏதோ குடும்ப சண்டையான்னு எனக்கு தெரியல.
இல்ல, அந்த மாமனார் தானே திமுகவுக்கும் நிதி கொடுக்குறாரு.
எனவே அந்த மாமனார் தான் இங்கேயும் அனுப்பி நிதியை வந்து எல்லா கட்சிகளுக்கும் எல்லோரும் கொடுக்கிறார். நீங்கள் அதை பார்க்கணும். இல்லை, இவர் ஊழல் அடிக்கடி பேசுவது அந்த சிக்கிம் லாட்டரி ஊழலையும் சேர்த்து இருக்குமா, விஜய் அடிக்கடி பேசுவது கருப்பு பணத்தையும் சேர்த்திருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. இல்லை, கருப்பு பணத்தை பற்றியெல்லாம் விட்டுட்டு ஊழலை ஒழிக்கணும்னு சொல்கிறாரா, இவர் சிக்கிம் லாட்டரியை பற்றி விட்டுட்டு ஊழலை ஒழிக்கணும்னு சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல. அது ஒரு பக்கம், ஊழலை ஒழிக்கட்டும், ஒன்றும் வேண்டான்னு சொல்லல. அம்பேத்கர் என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கும் மன்னராட்சி ஒழிப்புக்கு என்ன தொடர்பு இருக்கு? எங்கே கொண்டு வந்து எதை நிறுத்துகிறீர்கள்? எதற்காக மன்னராட்சின்னா, அரசர் தன்னுடைய மகனை இளவரசனாக்கி மன்னனாக பட்டம் சூட்டுவார். இங்கே எப்போதாவது உதயநிதிக்கு தலைவர் நேரடியாக பட்டம் சூட்டினாரா? அவர் தேர்தலில் சந்திக்கவே இல்லையா? தேர்தலில் நின்று பெருவாரியான மக்களின் வாக்குகளை பெற்று வந்த ஒருவர், சட்டமன்ற உறுப்பினராக அவர் வந்தது, இன்னும் மேலவை உறுப்பினராக முந்தைய எம்எல்சி இருந்தது. அப்படி நியமனம் அல்ல இது.
இல்ல, தேர்தல் நியாயமா நடக்குதா அப்படின்னு கேட்கிறாரு விஜய்.
தேர்தல் நியாயமாக நடக்குதான்னு யாரை பார்த்து கேட்கணும்? நீங்கள் ஒன்றிய அரசை பார்த்து தான் அவர் கேட்கிறார். எனக்குவே அந்த தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் ஒரு கான்சென்சஸ் மூலமாக நியமிக்கப்பட, இதுக்கும் இந்த அம்பேத்கர் புத்தகத்துக்கும் எல்லாம் ஒரு தொடர்பும் இல்லை. அது திட்டமிட்ட,
இல்ல, அம்பேத்கர் விழால அரசியல் இல்லாம எப்படி அப்படின்னு கேட்கிறார்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக அம்பேத்கர் விழாவில் அரசியல் இருக்கணும், கருப்பு பணம் பற்றியெல்லாம் பேசணும். அதான் சொல்கிறேன். கருப்பு பணம் ஒரு கட்சி ஒரு திரைப்படத்துக்கு அவர் வாங்கின தொகை, இன்றைக்கும் ஒரு திரைப்படம் வெளியிடும் போது முதல் காட்சியில் விற்கப்படுகிற அந்த சீட்டினுடைய விலை, பலவற்றையும் நம்ம பேசணும். நான் ஒரு வேளை என்ன அந்த மேடை கூப்பிட்டுருந்தா எல்லாத்தையும் பேசியிருப்பேன். கருப்பு பணத்தை எல்லாம் கூட பே ஒழிக்கணுங்க. அவர் நடிகர் விஜய் சொல்கிறது சரிதான். நீங்கள் அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாவற்றையும் பேசுங்கள், யார் வேணாங்க. எனக்கு விஜய் பற்றி கூட அவ்வளவு வருத்தம் இல்லை. அவர் ஒரு புதிதாக கட்சி தொடங்கியிருக்கார், கட்சிக்கு ஆள் சேர்க்கிறார். நீங்கள் ஒரு கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேசுகிறார். ஆ
ஒரு அரசியல் மாற்றம் நிகழும், அதுக்கான விழா அது.
ஆமாம், எப்படி அரசியல் மாற்றம் நிகழும்னா, சிறுத்தைகளை ஒதுக்கிட்டு விஜயை மேலே உயர்த்துறார். அதுதான் நீங்கள் அவர் விஜய் இந்த நூல் வெளியிட்டதற்கு பிறகுதான் மாற்றங்களே வந்துருச்சா தமிழ்நாட்டில்? இதுக்கு முன்னாடி எந்த மாற்றமும் இல்லையா? ஆனால் அம்பேத்கர் என்னுடைய புத்தகங்கள் இங்கே பரப்பப்படவில்லையா? அம்பேத்கர் கருத்துக்கள் பேசப்படவில்லையா? அம்பேத்கரினுடைய கொள்கைகளை திமுக கழகம் உள்ளிட்ட கட்சிகள் எடுத்து சொல்லவில்லையா? பொது உடைமை கட்சிகள் போராடலையா? தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இல்லையா?
எத்தனை கட்சிகள்? அம்பேத்கர் போதுமா என்றால் போதாது, எந்த ஒன்றும் போதாது. ஆனால் அம்பேத்கரை யாருமே கொண்டாடவில்லை. விஜய் மேடைக்கு வந்தவுடனே எல்லோரும் கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லுவது எல்லோரையும், குறிப்பாக சிறுத்தைகளை இழிவுபடுத்துகிறதுங்கிறது எனக்கு
விஜய் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் இப்ப அரசியல் கட்சி தொடங்கி ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் பெரியாரையும் அம்பேத்கரையும் உள்ளடக்கிய ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதை ஏற்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன சிக்கல் இருக்கு?
நல்லது. அந்த தத்துவம் என்னன்னு கொஞ்சம் சொல்லிட்டா, அந்த ரகசியத்தை சொல்லலையே, எனக்கு அது தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் தான் கேட்குறேன். அந்த தத்துவம் என்ன? அதற்கு கொள்கை அறிக்கை அந்த கட்சியில் வெளியிட்டுட்டாங்களா? நான் படிக்கலை, எனக்கு கிடைக்கல. ஒரு கட்சி தொடங்கும் போது அதுக்கான கொள்கை அறிக்கை, சட்டத்திட்ட விதிகள் இருக்கா? இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் எப்படி நீங்கள் கொள்கை தலைவரை எல்லாம் வரையறுத்துட்டீங்க? மற்றவர்களுக்கெல்லாம் மற்றவர்களை பற்றி குறை சொல்வதற்கு நேரம் கிடைக்கிறது, கொள்கை அறிக்கை தயாரிக்க நேரம் கிடைக்கலையே. ஒரு கொள்கை அறிக்கை, சட்டத்திட்ட விதிகள். நீங்கள் திமுகவில் இன்றைக்கி எடுத்து பாருங்க, எவ்வளவு தெளிவாக எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இருக்குது. இந்த சட்டத்தின் இத்தனாவது விதியில் என்று இருக்கிறது. நீங்கள் எதையும் நீங்கள் நேற்றைய விழாவில் அம்பேத்கரினுடைய அந்த புத்தகம் பற்றி இல்லையா பேசியிருக்கணும். சந்திர சார் எவ்வளவு தெளிவாக எடுத்து சொன்னார். அந்த பதினைந்தாவது பிரிவுன்னு இந்தியில் ஒரு திரைப்படம் வந்தது. ஏன் பதினைஞ்சாவது பிரிவை மட்டும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு பிரிவுகள் இருக்கு, அதுதான் இதயம்னாரு சந்திர சார் சொல்லும்போது. அதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் இதயம். அதாவது மதத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ யார் ஒருவருக்கும் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்பட மாட்டாது என்பதுதான் அங்கே சந்திர சார் சொன்ன ரொம்ப அழகான வரி. அந்த பதினைந்தாவது பிரிவில் மனுநீதி புதைந்து போனது, சமநீதி எழுந்ததுன்னு சொன்னார். அதை பற்றியெல்லாம் சரி, விஜய் இப்போ எல்லாம் அந்த புத்தகத்தை தொகுத்த ஆதவ அர்ஜுனா அதையெல்லாம் விட்டு விட்டு திரைப்படங்கள் ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு, நீங்கள் அது திரைப்பட விடாவாது. ஆதவ அர்ஜுனாவினுடைய அறிவின் விரிவை,
இல்ல, ஆதிக்கத்தை எதிர்க்கணும் தானே சொல்றாரு. ஆதிக்கம் எந்த வழியில வந்தாலும் எதிர்க்கணும் அப்படிங்கிறாரு.
ஆதிக்கத்தை எதிர்க்கணும். அந்த கூட்டணியெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துடணும்ல. அவ்வளவு பெரிய ஆதிக்க எதிர்ப்பு, ஆமா, அவ்வளவு பெரிய ஆதிக்க எதிர்ப்பு போராடி திமுகவுடனான கூட்டணி கட்சிக்குள் உட்கார்ந்துக்கிட்டு பேச வேண்டியது இல்லையே.
பெரியார சொல்றாரு, பேரறிஞர் அண்ணாவை சொல்றாரு.
மிகப்பெரிய ஆதிக்க எதிர்ப்பு போராடி அவருக்கான பெரிய தலைவர் விஜய் வந்துட்டாரு. நீங்கள் அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டியதுதானேன்னு நான் கேட்குறேன். நீங்கள் தைரியமாக சொல்லிட்டு இந்த கட்சியில் கூட்டணியில் இருந்துக்குவேன், இந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்துக்குவேன், அந்த கட்சியவே இழிவு செய்வேன், இது எப்படி நியாயம்? அது நான் கேட்குறேன். இப்போது திமுகவின் பொதுச் செயலாளரோ துணை பொதுச் செயலாளரோ திமுகவையே இழிவுபடுத்தி ஒரு மேடையில் பேச முடியுமா? திமுக அனுமதிக்காது.
சிறுத்தைகள் என்ன செய்ய போகிறார்கள் என்று காத்திருந்து பார்.
மதவாத எதிர்ப்பு பேசிட்டு திராவிடம் பேசிக்கிட்டே வந்து இவங்களும் அதே சனாதனத்தை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
எடுத்துக்காட்டுகளோடு சொல்ல சொல்லுங்கள். நான் திரும்ப திரும்ப ஆதவர்ஜுனாட்ட கேட்குற கேள்வி ஒன்று தான். விஜய் வந்து என்ன வேணாலும் சொல்லட்டும். நான் விஜய் விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இருக்கிற கட்சிகளை எல்லாம் குறை சொல்லுவது என்பது அது அது இயல்பு கூட. நான் அதை ஒன்றும் மறுக்கலை. நீங்கள் ஒரு கட்சியை தொடங்குறீங்க, ஒரு கட்சி புதிதாக தொடங்கினால் இருக்கிற கட்சிகளின் மீது அவருக்கு நிறைவில்லை என்று தானே பொருள். எனவே இந்த கட்சியெல்லாம் குறை இருக்குதுன்னு அவர் சொல்லட்டும். ஒரு கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்துக்கிட்டு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு தான் இருக்கிற கட்சியவே கொச்சைப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயம். நான் ஆதவர்ஜுனாவை தான் நான் குறிப்பாக பேசுகிறேன். அவர் திமுக பற்றி பேசினதுலேயும் எனக்கு அதை நான் பொருட்படுத்தவே இல்லை. திமுகவை ஒரு நூறு வருஷமாக எல்லாரும் எதிர்த்துக்கிட்டே தான். ஒரு கட்சி தொடங்கினோடனே திமுகவை எதிர்க்கிறாங்க, அதான் திமுகவின் பலமே. நீங்கள் திமுகவினுடைய மிகப்பெரிய பலமே இவர்களெல்லாம் எதிர்ப்பது தான். எனவே ஆதவர்ஜுனா திமுகவை எதிர்ப்பதை பற்றி எனக்கு ஒரு துளியும் நான் அதை பொருட்படுத்தலை. எம்ஜிஆரால் அழிக்க முடியாத கட்சியை ஆதவர்ஜுனா அழிச்சிருவாரா என்ன? காமராஜரும் ராஜாஜியும் எதிர்வரிசையில் நின்ற போதுதான் திமுக நூற்றி எண்பத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மிகப்பெரிய அரசியல்வாதிகள், காமராஜரையும் ராஜாஜியும் விட தமிழ்நாட்டில் பெரிய அரசியல்வாதிகள் அண்ணா இல்லை. ரெண்டு பேரையும் எதிர்த்து கலைஞர் களத்தில் நின்று நூற்றி எண்பத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பது ஒரு வரலாறு. ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாமல் தோல்வியும் அடைந்திருக்கிறோம். திமுக இமாலய வெற்றியை பார்த்திருக்கிறது, அடிபாதாளத்தில் தோல்வியை பார்த்திருக்கிறது. எல்லாவற்றுக்கு பிறகும் பதிமூன்று ஆண்டுகள் நெருக்கடி நிலை காலத்துக்கு பிறகும் எந்த பொறுப்பிலும் இல்லாமல் உயிர் வாழ்ந்திருக்கிறது. மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஏற்றத்தாழ்வுகளை திமுக கழகம் பார்த்திருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஒரு சமூகத்திற்கான, பட்டியலின மக்களுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கம். அம்பேத்கர் கருத்துக்களை மேலும் மேலும் பரப்பிய இயக்கம். அதை இத்தனை தூரம் ஒருவர் அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு இழிவுபடுத்துவது எனக்கு வேதனையாக இருக்கு.
ஆதவ் அர்ஜுனா அவரோட பேச்சுல ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது எப்படி எல்லா ஆன்மீகவாதிகளும் வந்து போலியானவங்க இல்லையோ, காஞ்சி மகா பெரியவர் வந்து நல்லவர் தான் அப்படின்னு சொன்னாரு.
அதை அதை கவனிக்கணும், குறிப்பிட்டுக்கணும். முதல் வரியை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். காஞ்சி மகாபெரிவர் ரொம்ப நல்லவர் இல்லையா? சரி,
சொன்னார். அதே மாதிரி திராவிடம் பேசுற எல்லாரையும் அப்படி பார்க்க வேண்டாம், அதுல போலிகளும் இருக்கு உண்மையும் இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
பேச்சின் தொடக்கத்திலேயே பெரியார் அண்ணாவை மேற்கோள் காட்டுறார். சரிதான்
விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனையும் சொல்றாரு.
சொல்றார். காஞ்சி பெரியவாள் ரொம்ப நல்லவருங்கிறார். ஆதவர்ஜுனா தெய்வத்தின் குரல் எல்லா பாகங்களையும் பல முறை படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் படித்து தொலைச்சிருக்கேன். அதில் பெரியவாள் அவ்வளவு நல்லவர் என்னவெல்லாம் செய்கிற சொல்லியிருக்கிறாருங்கிறத நேரம் இருந்தால் மீண்டும் ஒரு முறை ஆதவர்ஜுனா படிக்கணும். பெண்களை பற்றி என்ன சொல்லியிருக்கார், வர்ணாசிரமம் பற்றி என்ன சொல்லியிருக்கார். மிக கடுமையான சொற்கள் அதில் இருக்குது. மிக கடுமையான சொற்கள், பெண்களுக்கு எதிரான சொற்கள் இருக்குது.
அவர் ரொம்ப நல்லவர். சரி, இவர் எதை படிச்சுட்டு எதை சொல்கிறாரு? அதோட அம்பேத்கர் விழாவில் வந்து பெரியவாள் நல்லவர்னு சொல்கிறதுங்கிறது அம்பேத்கரையும் சேர்த்து கொச்சப்படுத்துறது. அம்பேத்கரை விட இந்து மதத்தை கடுமையாக தாக்கியவர்கள் யாரும் இல்லை. நீங்கள் ரிடில்ஸ் ஆஃப் ராமா அண்ட் கிருஷ்ணாலாம் படிக்க சொல்லுங்கள். ஹிந்துயிசம், இந்த ஃபிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம்னு ஒரே தலைப்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருக்கார், அண்ணல் அம்பேத்கரும் எழுதியிருக்கார். அம்பேத்கரினுடைய தொகுப்புகளில் இரண்டாவது தொகுதியில் இருக்குது இந்து மதம் பற்றிய அண்ணல் அம்பேத்கரினுடைய பார்வை மிக கடுமையானது. எனவே சங்கராச்சாரியார் நல்லவர், அம்பேத்கரும் நல்லவர், இதெல்லாம் எந்த தொடர்பும் இல்லாத, நான் சொல்வதற்காக மன்னிக்க வேண்டும், ரெண்டு பேரையுமே படிக்கலையோன்னு நினைக்கிறேன். அம்பேத்கரை படித்தவர்கள் பெரிய வாழ் சொல்கிற அந்த வாழ்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அம்பேத்கரை ஏற்க மாட்டார்கள்.
இல்ல, ஆனா இப்ப அம்பேத்கரை வந்து பாஜகவும் கொண்டாடுறாங்கல்ல, பாஜகவும் ஏத்துக்கிறாங்க.
அவங்க கூச்சப்படவே மாட்டாங்களே, அதானே பெரிய பிரச்சனை. அம்பேத்கர் சொல்லி இருக்கிற அளவுக்கு ராமாயணம் மகாபாரதத்தை எல்லாம் அவர் எத்தனை கடுமையாக பேசியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். டாக்டர் ராதாகிருஷ்ணனே என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இருந்து அவர்கள் வரும்போது இங்கே நாகரிகம் இல்லாத மக்கள் இருந்தார்களாம். ஃபிலாசபி ஆஃப் ஹிந்துயிசத்தில் நான் எடுத்து மேற்கோள் காட்டியிருக்கேன் அது. அதற்கு பிறகு அவர்கள் இவர்களையும் கவர்ந்து கொள்வதற்காக கருப்பு நிறத்திலேயே ஒரு கடவுளை படைத்தார்களாம். படைத்து தந்தமை கோட்பாடுகளை, அதாவது ஃபாதர்லிஹுட் இருக்கு, அதனுடைய கடவுளினுடைய செய்திகளை சொல்லுவதற்கு இந்த கருப்பு கடவுளை பிளாக் பீப்புள்ல இருந்தேன்னு அந்த சொல்லியே பயன்படுத்துகிறார் ராதாகிருஷ்ணன். ஒரு கருப்பு மக்கள்கிட்டேருந்தே ஒரு, அதுதான் கிருஷ்ணன். கிருஷ்ணாலே கருப்பு தான், கண்ணன் என்றாலும் கருப்பு தான். எனவே கடவுள் தான், கண்ணன் தான், கிருஷ்ணன் தான் உலகத்தையே படைச்சார்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறான். கிருஷ்ணனை நாங்கள் தான் படைச்சோம்னு ராதாகிருஷ்ணன் சொல்கிறார். எனவே மிக கடுமையாக இவற்றை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறவர் அண்ணல் அம்பேத்கர் தான். எனவே அம்பேத்கரை படித்திருந்தால் இவர் இந்து மதம் பற்றி இப்படிலாம் பேச மாட்டார்.
ஆனா அரசியல் சூழல்ல ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறார் விஜய் அவருடைய நகர்வுகள் மூலமா.
ஏற்படுத்தட்டும். நீங்கள் ஒரு அதிர்வுகள் அலைகள் காலந்தோறும் வரும். அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகராக இன்றைக்கும் இருக்கிறார். இளைஞர்கள்ட்ட அவருடைய நடனம், அவருடைய அந்த நடிப்பு, வெகுளித்தனமாக நடிப்பது பிள்ளைகளுக்கு பிடித்திருக்கலாம். நடிப்பு வேறு. அரசு நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலை. சிறந்த நடிகர் என்பதற்காகவே அரசியலுக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர் ஐயா நீதியரசர் சந்துருவே இருக்கார். எனக்காக பல வழக்குகளில் ஒரு காசு கூட வாங்கிக்காமல் வாதாடியவர், மிகச்சிறந்த வழக்கறிஞர், நான் மதிக்கிற மனிதர். நீதிபதி ஹரிபரந்தாமன் நான் மதிக்கிற மனிதர். அதுக்காக எனக்கு வயிற்றில் கொஞ்சம் வலியாக இருக்குன்னு அவரை ஆப்ரேஷன் நீங்களே பண்ணிடுங்க, நீங்கள் தான் சிறந்த வ வழக்கறிஞராக இருப்பது வேறு, மருத்துவராக இருப்பது வேறு.
வழக்கறிஞரே மருத்துவருக்கும் படித்தால் எனக்கு சிக்கல் இல்லை. விஜய் அரசியலை கற்றுக்கொண்டு வந்தால் நல்லது. அரசியலுக்குள் வரக்கூடாது, நடிகர் வரக்கூடாது அப்படிலாம் அந்த வேதங்கள்லாம் எனக்கு கிடையாது. யார் வேண்டுமானாலும் அரசியல் வரலாம். அரசியல் எல்லோருக்கும் பொதுவானது. அரசியலுக்கு வருகிற நீங்கள் முதலில் உங்கள் கட்சியினுடைய கொள்கை அறிக்கையை வெளியிடுங்கள். நான் அவ்வளோதான். அது ரொம்ப தப்பான கேள்வி. அது உங்கள் கட்சிக்கு கொள்கை அறிக்கை என்ன, சட்ட விதிகள் என்ன, அதை சொல்லுங்க. அர்ஜுன் ஆதவர்ஜுனா கூட இருக்கார், உங்கள் கொள்கை செயலாளர்.
இல்ல, கொள்கை வழிகாட்டி யாருன்னு சொல்லிட்டாரு. ஐந்து தலைவர்களை சொன்னாரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொன்னாரு.
சரி, கொள்கை வழிகாட்டியில் எல்லாம் வழிகாட்டுகிறவர்களில் வேலு நாச்சியார் நான் இவருக்கு என்ன இப்போ வழிகாட்ட போறாரு? வேலு நாச்சியார் மிகச்சிறந்த ஒரு பெண் போராளி, தமிழ்நாட்டின் பெருமையை உயர்த்தியவர், எல்லாம் சரிதான். நடப்பு அரசியல், நீங்கள் நடப்பு அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் நட அவருடைய காலம் வேறு, வேலு நாச்சியார் வாழ்ந்த காலம் வேறு. அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்தார், போர்ப்படை திரட்டினார். அந்த காலம். இப்போ ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட போறாரா விஜய்? இன்றைய சூழலில் அவருக்கு என்ன தேவை, எப்படி கொண்டு போக போகிறார் சொல்லட்டும். இன்னும் நம்ம அவசரப்பட வேண்டாம்னு தான் காத்திருக்கிறோம். ஆனால் அவர் அவசரப்படுகிறார். நீ தான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லாமல் இருக்கிறவனையெல்லாம் அவர் குறை சொல்லுகிற போது அந்த கேள்விகளுக்கு சில விடைகளை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் இப்போதும் சொல்லுகிறேன், விஜய் பேச்சை நான் பெரிதாக பொருட்படுத்தவே இல்லை. ஏன்னா அவர் எந்த விதமான அரசியல் கட்டமைப்பு வேலைகளையும் செய்யாமல் ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்து அந்த நூல் பற்றியும் பேசாமல் போகிற போக்கில் ஏதாவது அவர் பேசியதெல்லாம் நீங்கள் கவனிங்க. சும்மா அதாவது மணிப்பூர் சொன்னார், இதை சொன்னார். ரொம்ப கவனமாக பேச்சை முடிக்கிற போது, எப்போதுமே நான் தொடர்ந்து மேடைகளில் பேசி கொண்டிருக்கிறவன் என்பதால் சொல்லுகிறேன், ஒரு பேச்சினுடைய அழுத்தம் எங்கே வந்து சேரும் என்றால் ஒரு மைய பகுதியில் நீங்கள் இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால் வரும். இல்லை என்றால் பேச்சையே முடித்துவிட்டு இறுதியாக ஒன்று என்று சொல்லுகிற போது அதற்கு அழுத்தம் வரும். விஜய் இறுதியாக ஒன்று என்ன எதை சொன்னார்? எல்லாவற்றையும் பேசிட்டார். இறுதியாக ஒன்று, நண்பர் thirumavalavan அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கே வர முடியாத அளவுக்கு என்று சொல்லுவது அம்பேத்கரை thirumavalavan புறக்கணிக்கிறார், அவருக்கு தேர்தலும் சுயநலமும் தான் கூடுதலாக இருக்கிறது என்று திருமாவளவனை கொச்சைப்படுத்துகிற செயல். அதுதான் நேற்று விஜயினுடைய பேச்சின் மையம். நான் ஒரு நாளும் ஏற்க மாட்டேன். என்றென்றைக்கும் பட்டியலின மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறவர் thirumavalavan. அவர் வெறும் தேர்தல் கூட்டணிக்காக அம்பேத்கரை புறக்கணித்தார் என்று சொல்லுகிற அவதூறை ஒரு நாளும் ஏற்க முடியாது. அதை விஜய் மட்டுமல்ல, இதை ரொம்ப அழுத்தமாக அந்த அர்ஜுனாவுக்கு தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எழுச்சி தமிழர் திருமாவளவனை இப்படி அவமதிப்பதை நாடு ஏற்காது.
நன்றி, உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.